Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Villavan ராமதாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாகிஸ்தானோட இவ்வளவு நெருக்கமாக அமெரிக்கா வந்து நெருங்கினதில்லை. கிட்டத்தட்ட வந்து ரெண்டையுமே ஒரே தூரபாரமாக தான் வச்சிருந்தாங்க அமெரிக்கா. ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப நெருக்கமாகறாங்க. இந்த சூழல்ல வந்து அரசியலும் சரி, இந்த நிலவியல்லையும் சரி, நம்ம வந்து சீனாவோடையும் ரஷ்யாவோடையும் நெருக்கமாகிறதுக்கு நம்முடைய வர்த்தகம் பெருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது நம்ம இருக்கு இல்லைன்னு வந்து இது கிட்டத்தட்ட இப்போ சொன்னோன்னா ஜோசியம் மாதிரி ஆகிடும்.
ம் ம்
ஆனால் இனி வந்து சீனாவை புறக்கணித்து விட்டு ரஷ்யாவை கூட ஒரு இதில், ஏன்னா ரஷ்யாவுடைய பலம்னு சொன்னால் அவர்கள்ட்ட இருக்க கனிமம் அல்லது மற்ற அந்த உற்பத்தி பொருட்கள், நமக்கு தேவைப்படுகிற உற்பத்தி அங்கே நிறைய நடக்குது.
ம் ம்
ஸோ ரஷ்யா ஒரு வகையில் நம்ம டிபெண்ட் பண்ணி ஆகணும், கனிம வளத்துலையும் சரி பெட்ரோலிய வளத்துலையும் சரி. இந்த பக்கம் சீனா வந்து தொழில்நுட்பத்தில் ஏற்றுமதியில், பொருள் ஏற்றுமதியில் இதில் எல்லாம் வந்து நம்ம சீனாவை தான் டிபெண்ட் பண்ணி ஆகணும்.
ம் ம்
அது அது உன் அது ஒன்று. ஆனால் இவங்க வந்து அவர்கள் கூட ஒரு ஒரு நம்பகமான வர்த்தக உறவை, ஒரு அரசியல் ரீதியான உறவை இவங்க மெயின்டைன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத டவுட் வந்து இவங்களோட வரலாற்றுல இருந்து தான் நம்ம பரிசீலிக்கணும். செய்ய மாட்டாங்கங்கிறது என்னுடைய கணிப்பு.
நீங்க சொல்றது பிஜேபியை சொல்றீங்களா இல்லைன்னா இந்திய
பிஜேபி இந்தியா இல்லை, இப்போ நம்ம அடுத்த நாலு வருஷத்துக்கு நாம வந்து பாஜக அல்லாத இது இல்லை. இப்போ வந்து இவங்க எலெக்ஷன் மேனிப்புலேஷன்லாம் எப்படி பண்ணுறாங்கிறதும், ஈசி எவ்வளவு மோசமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதும் கண்கூட தெரிஞ்ச பிறகு நாம் இப்போதைக்கு அண்ட் மக்கள் வந்து அது குறித்த ஒரு பெரிய எதிர்ப்புணர்வை வந்து பரவலாக இந்தியா முழுக்க காட்டலைங்கும் போது நாம் அடுத்த நாலஞ்சு வருஷத்துக்கு பாஜக நாலு வருஷத்துக்கு உறுதியாக இவங்க தான் இருக்க போகிறாங்க. அதன் பிறகும் எலெக்ஷன் கமிஷனே காலி பண்ணிட்டு நாட்டாண்டாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. நாம் அது அது மக்கள் எதிர்ப்புல இருந்து தான் இருக்குது. இது ஏதோ நாம் ராகுல் காந்திக்கு அவுட் சோர்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு ஜனங்க நினைக்கிற வரை இந்த இந்த தரித்திரம் மாற போகிறதில்ல. ஸோ இவங்க இருப்பாங்கங்கிற கணக்குல இருந்தே நாம் பேசுவோம்.
ம் ம்
இவங்க தான் அதை இந்த குறைஞ்சபட்சம் அந்த நாலு வருஷத்துக்கு எந்த தடையும் இல்லாமல் நாட்டை நடத்த போகிறாங்கும் போது இந்த நாலு வருஷமும் இவர்களுடைய முன்னுரிமை யாருக்கு இருக்கும், அதுதான் கேள்வி. இப்போவும் அது வந்து அம்பானி அதானிக்காகத்தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதை தாண்டி அவரை வந்து செல்வாக்கு செலுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கான ஃபோர்ஸ் கிடையாது. இப்போ ஆர்எஸ்எஸ் சொல்ல போதா, யோ அம்பானியை இறக்கி விட்டு மக்களுக்காக செய்யின்னு ஆர்எஸ்எஸ் சொல்ல போகிறதில்ல. சில டேமேஜ் கண்ட்ரோலை அவங்க பண்ணுவாங்க. இப்போதும் கூட அமெரிக்காவோடு இந்த முறுக்கிக்கிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து கோச்சிட்டு போகிற மாதிரி தான். இந்த குடத்தை கோச்சிட்டு போகிற மாதிரி தான். பக்கத்து வீட்டில் பக்கத்தில் பாட்டி வீடு இருந்துச்சுன்னா பிள்ளைங்க வந்து ஒரு நாள் கோச்சிட்டு போகும் இல்லையா, அந்த மாதிரி கோச்சிட்டு போகிறாங்களே தவிர இவர்கள் சர்வ நிச்சயமாக அமெரிக்காவோடு ஒரு சமரசத்துக்கு போவாங்கங்கிறதுல எனக்கு சந்தேகமே இல்லை. ஏன்னா வரலாறு அப்படி தான் சொல்லுது.
ம் ம்
பதிலடி அப்படின்னு எல்லா சேனல்லையும் நியூஸ் கார்டு வருது. நான் என்னடா அசந்துட்டோமா, என்ன என்ன பதிலடி கொடுத்துட்டாங்களேன்னு பார்த்தா இது நியாயமற்றது, இந்தியாவிற்கு தனது வ தனது வர்த்தகத்தை தீர்மானிக்கிற உரிமை உண்டு. இது இது பதிலடி கிடையாதுங்க, இது வந்து அப் இது வந்து மன்றாடல். இது ஏங்க என்ன போய் இப்படி பண்றீங்களே அப்படிங்கிற மன்றாடல் இது. இதையவே அவங்க பதிலடின்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. அண்ட் மோர் ஓவர், இவர்கள் அந்த பிரிக்ஸுக்கான முன்னெடுப்பு வந்த போதெல்லாம் குறுக்க கட்டையை போட்டது பாஜக அரசு தான்.
ஆ
அப்போது பிரிக்ஸ் கரன்சி அப்படின்னு ஒன்று ப்ரப்போஸ் பண்ணாங்க பிரிக்ஸ் கூட்டத்தில். ட்ரம்ப் வந்த பிறகு தான் ட்ரம்ப் சொன்னார், இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா நசுக்கிடுவேன் அப்படின்னாரு. இந்திய ஜெய்சங்கர் என்ன சொன்னார்னா, அந்த மாதிரி அதில் பங்கேற்கிற எந்த யோசனை எங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னார். அப்படி போ அப்படி போகிற மாதிரி இல்லை ஐயா, நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. பிரிக்ஸில் நீங்கள் வந்து அந்த பரவாயில்ல, நாங்கள் அதில் ஒரு ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக போகிறோம், எங்களோட இறையாண்மை அது, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா சீனாவோ ரஷ்யாவோ நம் முழுமையாக நம்பும். இவர் எப்படி நம்புவாங்க? அவங்க முழுமையாக பயன்படுத்திக்குவாங்க, எல்லாரும் பயன்படுத்திக்குவாங்க. நாம ரஷ்யாவை பயன்படுத்திக்கலாம், ரஷ்யா நம்மளை பயன்படுத்திக்கும், அது எல்லாமே நடக்கும். ஏன்னா ரஷ்யாவுக்கும் ட்ரம்ப்புக்குமே முன்பு பெரிய சண்டையெல்லாம் கிடையாது. இவர் புட்டின் ரொம்ப நல்லவருன்னு சொல்லி புட்டினுக்காக ஜெலன்ஸ்கி அவமானப்படுத்தினது தானே ட்ரம்ப்போட வரலாறு. ஸோ இங்கே பயன்படுத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்கும். ஆனால் நம்பகம் அப்படிங்கிறது வேணும்னு சொன்னால் நீங்கள் உறுதியான நடவடிக்கை வேணும்.
ஏற்கனவே வந்து சீனா வந்து பாகிஸ்தானோட நெருக்கமாக இருந்தது. இப்போ அந்த இடத்துல வந்து அமெரிக்கா இப்போ வந்து அவங்களுக்கான வர்த்தக விஷயங்களை எல்லாம் பண்ணுது. எதிர்காலத்தில் வந்து பாகிஸ்தான்கிட்டேருந்தே இந்தியா வந்து எண்ணெய் வாங்க வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்னு சொல்லுது.
எண்ணெய் வாங்கணும்.
அப்போ இந்த இடத்துல சீனாவுக்குமே ஒரு தேவை இருக்கே, இங்க வந்து ஒரு நெருக்கமாகிறதுக்கு. இப்போ பாகிஸ்தான் இருந்த இடத்துக்கு ஒரு நாடு தேவை இருக்குல்ல.
இல்லை இல்லை, அதாவது சீனாவுக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், நாம் வந்து இங்கே இங்கே ஒரு ஒரு மெக்கானிசம் இருக்குல்ல, இந்த ஆர்எஸ்எஸ் மெக்கானிசம் வந்து சீனாவையும் எதிரியாக காட்டுற ஒரு ஒரு இதில் தான் செயல்படுது.
ஆ
ரெண்டாவது, நம்ம ஒரு ரைவல்னு பார்த்தோம்னு சொன்னால் சீனாவோட மக்கள் தொகை, இந்தியாவோட மக்கள் தொகை, இது ரெண்டில் நமக்கு ஒரு ஒரு போட்டி இருக்குது.
ம்
சீனாவோடு நெருக்கமாக போகிறதுல இவர்களுக்கு மற்ற பிரச்சனை இருக்குது, பல உள் உள்ளூரவே தடைகள் இருக்குது.
ம் ம்
ஏன்னா சீனாவோடு நீங்கள் ரொம்ப க்ளோஸாக போனீங்கன்னா ஐரோப்பா அமெரிக்காவோட எதிர்ப்பை சம்பாதிக்கணும்.
ம் ம்
அமெ ஐரோப்பா அமெரிக்கா அந்த மாதிரி பெரிய நாடு
இல்லை, அமெரிக்காவோட எதிர்ப்பை இப்போ சம்பாதிச்சுட்டு தானே இருக்கோம்.
இவங்க அதான் சொல்கிறேனே.
இவ்வளோ இதை ஆன பிறகும் இவ்வளோ துணியாததுக்கு காரணம் என்ன? இல்லை, நீ உன் வேலையை பாரு, நான் ரஷ்யாவோடையும் சீனாவோடையும் நான் ஐக்கியமாயிக்கிறேன், இங்கே என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிறேன், இப்படி சொல்லாததுக்கான.
ஓகே, உலக வர்த்தகம், இது என்னுடைய புரிதல்லேருந்து சொல்கிறேன்.
ஆ
உலக வர்த்தகம் வந்து நம்ம ஆயிரம் சொன்னாலும் அதன் அதன் அதனுடைய கட்டுப்பாடுங்கிறது வந்து அமெரிக்காவை சார்ந்ததாக இருக்குது.
ம்
நீங்கள் பொருளாதார சைஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பது கோடி முப்பத்தஞ்சு கோடி மக்கள் தொகை, நம்மை விட கிட்டத்தட்ட ஏழு மடங்கும் பெரிய பொருளாதார பலம் அவங்கள்ட்ட இருக்குது.
ம்
அண்ட் உலகளாவிய அளவில் இராணுவ கட்டுப்பாடு அவங்கள்ட்ட இருக்குது. வர்த்தகம் nearly ninety percent, if I'm not wrong, அது வந்து தொண்ணூறு விழுக்காடு, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கலாம், நான் கணக்காக சொல்கிறேன், தொண்ணூறு விழுக்காடு வர்த்தகம் டாலரை சார்ந்து இருக்குது. அப்படிங்கும்போது வர்த்தகத்தை கட்டுப்படுத்துகிற அவங்க இடத்துல அவங்க இருக்காங்க. அண்ட் அதை விட முக்கியம், ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு வேண்டியவர்கள் பலர் அமெரிக்காவினுடைய வர்த்தக நலனை சார்ந்து இருக்காங்களே தவிர சீனாவோடு வர்த்தக நலன்றது வந்து அது இருக்காது, இம்போர்ட் ஆகும், எப்படி இருந்தாலும் அனுப்பிச்சிருவான். டென்சியோபிங் காலத்தில் சொன்னது ஒன்று உண்டு, மாடு கருப்பாக இருந்தானே சாப்பாக இருந்தானே பால் கறக்கிற வரைக்கும் அதை பற்றி கவலைப்படாதுன்ற ஒரு ஒன்று உண்டு. அவன் எதிரியோ நண்பனோ
நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிட்டா.
வர்த்தகம் நடக்கும்னா வர்த்தகத்தை நடத்து, நீ சண்டை போட்டாலும் சமாதானமாக இருந்தாலும் அந்த இடத்துல வியாபாரம் நடத்துனா வியாபாரத்தை நடத்து அப்படிங்கிறது தான் அவனோட பாலிசி முன்புல இருந்தே.
ஆ
ஸோ சீனாவோடு இறக்குமதியில தான் இந்தியாவில் இருக்க பெரும்பாலான பல சேட்டுகள் வந்து அதில் தான் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும், அதில் எந்த தொந்தரவும் இருக்காது. இவங்க ஆனாலும் மற்ற பெரு வர்த்தகங்கள் மற்ற இதில் எல்லாம் வந்து குளோபல் ட்ரேட் எல்லாத்துலேயுமே இவர்கள் அமெரிக்காவை சார்ந்து இருக்காங்கங்கிறதுனால, அண்ட் அமெரிக்கா இங்கே இருக்கிற பெரும் பணக்காரர்கள் செட்டில் ஆகிறத எங்கே போகிறாங்க? வருஷத்துக்கு நாலாயிரம் கோடீஸ்வரன் வந்து இந்தியா விட்டு ஓடுறான், உன் பாஸ்போர்ட்டே வேணான்ட்டு போகிறான்.
ம் ம்
இவங்க எல்லாத்துக்கும் அங்கங்கே ஒரு ஒரு நெட்வொர்க் இருக்குன்றதுனால இவர்கள் வந்து அமெரிக்காவை பகச்சுக்கிறதுக்கு மோடியை விட மாட்டாங்க. மோடிக்கும் அது வராது. அவருக்கு வந்து இயல்பாகவே வந்து அந்த அந்த மாதிரி நாடுகள் தானே ரொம்ப பிடிக்கும். ஒரு வெள்ளைக்காரங்க கூட அவர் வந்து இணக்கமாக இருக்கிறது தான் அவர் இயல்பாக சந்தோஷப்படுறார். நீங்கள் வேணால் இந்த இந்த சப்ஜெக்ட்டுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், மோடி எந்த மேடையில் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காருன்னு பாருங்கள். வெள்ளைக்காரங்க இருக்கும்போது தான் இருப்பார். இந்தியாவில் இருக்கிற மீட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உருன்னு இருப்பார். ஒரு அந்த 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 ஆக்ரோஷ ஃபேஸை வேணால் காட்டுவாரே தவிர ஒரு அவர் மகிழ்ச்சின்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ், யூரோப் இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது தான் அவருக்கு இருக்கும்.
இல்லை, இது வந்து இப்போ என்ன வந்து அவங்க கொண்டாடுறாங்க, என்ன மதிக்கிறாங்க, என்ன கூப்பிடுறாங்க பார்த்தீங்களா, இப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, இப்படி ஒரு அரசியல் பின்னணியில தான் அது உருவாகுதுன்னு பார்க்குறீங்களா?
அது ஒரு டிப்பிக்கல். இல்லை இல்லை அவருக்கா அது எங்கே கூப்பிடல வைக்கிறாங்க இவங்க.
ஆமாம். ஆ
அங்கே போய் பிஆர் வேலை பண்ணிட்டு ஏதாவது பண்ணி.
எப்படியாவது கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், நீங்கள் முன்பு ஹவுடி மோடி குஜராத்தில் வந்து செஞ்சார் இல்லையா, அதற்கு தரப்பட்ட சலுகைகள், வர்த்தக சலுகைகள் வந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அப்போ அன்னைக்கு செய்திகள்லாம் வந்தது.
ஆமாம். ம் ம் ஓ ஓ
இந்த மாதிரி சலுகையை அள்ளி அள்ளி இறைச்சு தான் இவங்க அவார்டு வாங்குறது, விசிட் போகிறதெல்லாம்.
ம் ம்
நீங்கள் உலகத்தில் எல்லா விசிட்டும் போயிட்டீங்க, ஏன் ஆதரவு இல்லை? இந்த கேள்வி இருக்குல்ல.
ம் ம் இல்லை, போகிற நாட்டில் எல்லாம் ஒரு அவார்டு கொடுக்குறாங்க
அவ அவ அது எல்லாமே வாங்கிடலாம். இப்போ வந்து இந்த பிஆர் எக்ஸசைஸில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஏதாவது இதை கொடுத்துட்டா இதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வந்துட போகுது. நீங்கள் இப்போ உங்களால் வந்து ப்ராப்பராக ப்ராப்பராக பப்ளிக் ரிலேஷன் வேலையை உங்களால் பார்க்க முடியும் என்றால் உங்களால் ஆஸ்கார் அவார்டை கூட ஒரு ஒரு மொக்கப்படுத்து கொண்டு போயிட முடியும்.
உங்களுக்கு இந்த சலுகை, ஒரு அவார்டு கொடுங்க, ம் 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 ம்
அது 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 ஏன்னா நீங்கள் போய் எல்லாருக்கும் போய் ஃபிலிம் போட்டு காட்டணும், இது பண்ணணும். அதுலேருந்து யூரோப்லேருந்து காஷ்மீர் பிரச்சனை, காஷ்மீரை மூணாக பிரித்த போது ஐரோப்பாவிலிருந்து எம்பிக்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஷோ நடத்துனாங்க. இதெல்லாம் என்ன, எம்பிக்கள் வந்து காஷ்மீர் பற்றி கவலைப்பட்டு அவனா கிளம்பி வந்தானா? அங்கே கம்பெனியை வச்சு ஆளை கூட்டு வந்து அப்படி நடத்தியிருப்பாங்க. ஸோ இதை நாடுகளுக்கு விசிட் பண்ணுறதை பண்ணிட முடியும். பட் நண்பனாக்குறதுக்கு உங்களுக்கு நம்பகத்தன்மை வேணும். வர வைக்கிறதுக்கு என்ன வேணால் கொடுக்கலாம். அது வந்து நாம பேயிங் கெஸ்ட் மாதிரி தான், ஐயா உங்கள் வீட்டில் ஒரு ரூம் எடுத்துக்கிறேன்ற மாதிரி தான் அது. இப்போ பெரிய பெரிய நாடுகளும் கூப்பிட்றது இல்லை, சின்ன சின்ன நாடு, லக்சம்பர்க், குட்டி குட்டி நாடுகள்லாம் போயிட்டு வர வேண்டிய அவல நிலைக்கு மகாராஜா வந்துட்டாரு.
இல்லை, இப்போ இந்த இந்தியாவினுடைய பேரு வர்த்தக ரீதியாகவும் இப்படி ஆட்சியாளர்கள் பேர்ல வந்து இப்படி டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு பிம்பம் கட்டி அமைச்சிட்டு இருந்தோம்ல, அந்த பிம்பம் வந்து உடஞ்சி சுக்குநூறாயிருக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம் உடையார்
இதனுடைய பின்னணியில வந்து வர்த்தகம் இப்போ அமெரிக்காவை தாண்டி வர்த்தக இது எப்படி போகும் எதிர்காலம்?
இல்லை நமக்கு எனக்கு இது இது அகைன் இது ஒரு என் ஒரு சாதாரண ப மனிதனின் பார்வையில் வர்ற ஒப்பீனியன் தான். உங்களுக்கு பிரச்சனை இந்த வர்த்தகம் அமெரிக்கா வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்களை அமெரிக்காவினுடைய வர்த்தக அந்த இது வந்து ஃபில் பண்ண முடியலன்னு சொன்னால் அதை வேறு இடத்துக்கு கொண்டு போகிறதுங்கிறது சீக்கிரம் நடக்கிற வேலை இல்லை, ஒப்பீட்டளவு ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஏன்னா குளோபல் ஸ்லோ டவுனுங்கிறது இருக்குது. ஏன்னா பரவலாக வந்து வேலை வாய்ப்பு குறைஞ்சிட்ருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் மக்கள் வாங்குறத குறைக்கிறாங்க. யூஎஸில் இந்த பொருளாதாரம் பலவீனம் அடையுதுங்கிறத இந்த ஜட்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்லி அதில் சொல்லுவாங்க. எப்போது மனிதர்கள் உள்ளாடை வாங்குறத குறைக்கிறாங்களோ அடுத்த கொஞ்ச நாளில் ரெசெஷன் வரும்னு அர்த்தம்.
ஓ, அப்படி ஒரு பார்வை இருக்கு.
ஆமாம், அப்படி ஒரு பார்வை இருக்குது. அது ஜட்டி இண்டெக்ஸ்னு தான் சொல்லுவாங்க, அது கலோக்கியலாக சொல்லுவாங்க. அது என்னன்னா, நீங்கள் வந்து வெளிப்படையாக முதல்ல என்ன செய்வோம், நமக்கு ஒரு நெருக்கடி வருதுங்கும் போது எது வெளிப்பார்வைக்கு தெரியாதோ அந்த பொருட்கள் அதெல்லாம் குறைப்போம்.
அதெல்லாம் குறை. ம்
அப்படி ஒன்று குறைப்போம். இதெல்லாம் இந்த மாதிரியான ஸ்லோ டவுன் வந்து உலகளாவிய அளவில் இருக்குது. அமெரிக்காவில் கடைகள்லாம் வந்து இப்போ ஜனங்க வந்து பக்கத்தில் கடை இல்லாமல் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போய் பொருட்களை வாங்குற நிலைமைக்கு ஆளாயிருக்காங்க. ஏன்னா கடையில் லாபம் இல்லை, கடையை மூடுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஐரோப்பாவில் வாஷிங் மிஷின் வாங்குறாங்க, ஏன்னா இது செலவு குறைக்கிறதுக்காக.
ம் ஓ ஓ ரொம்ப நாள் பயன்படுத்துகிற மாதிரி துணிகளை.
யூரோப் ஆமாம் ஆமாம் அதை வந்து வெளியில் போய் போட்டு அந்த செலவு குறைக்கிறதுக்காக. யூஎஸ்ல முட்டை விலை ஏறி போச்சுன்னு கோழியை வாடகைக்கு எடுக்கிறாங்கன்னு ஒரு செய்தி படித்தேன்.
ஆ
கோழியை வாடகைக்கு எடுத்து கோழியை மேய்ச்சிட்டு அதுலேருந்து கொஞ்சம் செலவு குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் உலகளாவிய அளவில் வ செலவை குறைக்கிறாங்கங்கும் போது நாம் ஏற்றுமதி செய்கிற பொருட்கள் எல்லாமே அதி அத்தியாவசியமானது. ட்ரெஸ்ஸோ அதெல்லாம் குறைப்பாங்க.
ம் ம்
இப்போ வாஷிங் மிஷின் வாங்குறாங்கன்னா ட்ரெஸ்ஸை ரீயூஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். நான் முன்பு வேலை பார்த்த போது ஜப்பானுக்கு ஒரு ட்ரெஸ் துவைக்காம போட்டு தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் செஞ்சுருப்பாங்க. அந்த பெருசாக வேர்க்காது, ரெண்டு மூணு வாட்டி போட்டு தூக்கி போட்டுருவாங்கிற மாதிரி இதெல்லாம். இப்போ வந்து ம மறுபடி பயன்படுத்துகிறாங்கும் போது வ- வ- வர்த்தகம் குறையுது. வர்த்தகம் குறையுதுங்கும்போது ஐரோப்பாவுக்கு ஏற்கனவே ஒரு மார்க்கெட் இருக்குது. நீங்கள் ட்ரெஸ்ஸு வந்து நாம் ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு மில்லியன் டாலருக்கான ட்ரெஸ் வந்து நாம் ஆடைகள் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். ஆயத்த ஆடைகள், ரெடிமேட் கார்மெண்ட்ஸ்.
நீங்க சொல்றது அமெரிக்காவுக்கு மட்டுமா உலகளாவிய?
இல்லை இல்லை ஒட்டு உலகளாவிய அளவில் நம்மளோட நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். இதே நம்ம நம்முடைய ஒரு மாநிலத்தின் சைஸில் இருக்கிற வங்கதேசம் முப்பத்தாறு மில்லியன் டாலருக்கான ட்ரெஸ்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
கிட்டத்தட்ட டபுள்.
ஆமாம், டபுள். அப்படி ப அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது இதை வந்து இந்தியா இந்தியாட்ட தான் வாங்கி ஆகணுங்கிற நெருக்கடி இல்லைல்ல.
எங்க லாபம் இருக்கோ அங்க வாங்கிக்குவோம்.
காம்படி ஆமாம், இப்போ காம்படிஷன் இருக்குங்கும்போது ஒன்று இந்தியா தனது லாபத்தை குறைச்சிக்கணும், லாபத்தை குறைச்சிக்கிற மாதிரி இருக்கும், அல்லது ஆஹ், ஆஹ், இந்திய மார்க்கெட்டை நம்புற மாதிரி இருக்கும். பட் இந்திய சந்தையை நம்புவதுங்கிறது இந்திய சந்தை ஏற்கனவே பலவீனமாக இருக்கு. நீங்கள் ம்
இல்ல, அதுக்கு காரணமாக இங்க வந்து உள்ளூர் டாக்ஸு, ஜிஎஸ்டி இதை வந்து ஒரு காரணமாக பார்க்கலாம்.
ம் இது இது முக்கியமான காரணம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்திய பொருளாதாரத்தின் ஆஹ், மூணாவது டிமானிட்டைசேஷன் வச்சுக்கலாம். முதல்ல டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க, அது சிறு து- குறு தொழில் நிறுவனங்களை காலி பண்ணுச்சு. அடுத்து ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க, அது அடுத்து பரவலாக ஒன்று பண்ணுது. கொரோனாவை இவங்க பேரில் இவங்க தலையில் நம்ம எழுத முடியாது, அது தன்னால் வந்தது, அது ஒரு டேமேஜை உருவாக்குச்சு. மேன்மேட் டிசாஸ்டர்னு வச்சுக்கிட்டோம்னா இந்திய தொழில்துறைக்கு இது மூணாவது டிசாஸ்டராக இருக்கும். ஏன்னா சந்தை பலவீனமாகுது, நமக்கு ஒரு இடத்துல விலை ஏறுது, நம்பகத்தன்மை போகுது. முக்கியமாக தான் அந்த ப்ரைஸிங் வேலையில் நான் இருந்திருக்கேன்றதுனால சொல்கிறேன். ஒரு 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 இம்போர்ட்டர் வந்து என்ன நினைப்பான்னா, நாளை பின்ன எதுக்கு இந்த வம்பு, பங்களாதேஷுக்கு பிரச்சனை இல்லை, பத்தொம்போது பர்சன்ட் டேக்ஸு, இந்தியாவோட பிரச்சனை இருக்குது, இந்தியாவோட டேக்ஸ் எவ்வளோ இருக்கும்னு தெரியாது.
ம்
ஒரு டிஷர்ட் வாங்குறேன், வங்கதேசத்தில் இருபது ரூபா டேக்ஸ் நூறுரூவாய்க்கு, இந்தியாவில் அறுபத்தி மூணு ரூபா டேக்ஸு, இது குறையுன்ற நம்பிக்கையில் ஒருத்தன் எப்படி ஆர்டர் கொடுப்பான்? அது அங்கே போய் நல்ல ஜென்ரலாக வந்து பங்களாதேஷில் அது கம்மி,
எங்க லாபம் இருக்கோ அங்க உடனடியாக வாங்கிடும், நாளைக்கு என்ன ஆகுன்னு தெரியாது.
அங்கே போயிடுவாங்க. ஸோ ஸோ இந்திய இந்தியாவினுடைய கன்சம்ஷனை நம்பிக்கிட்டு இதுக்கு மேலே, ஏன்னா இந்திய கன்சம்ஷன் வந்து ஆல்ரெடி தடுமாறிட்டு இருக்கு. இறக்கு இந்த இந்த தரம் நம்ம ஜிடிபி உயர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஜிடிபி நம்பர் ஓரளவு காப்பாற்றுனதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இம்போர்ட் குறைஞ்சிருக்கு, இறக்குமதி குறைஞ்சிருக்கு. பட் இறக்குமதி குறைஞ்சிருக்குங்கிறத நான் பாசிட்டிவ் சைனாக நான் எடுக்கல.
இல்லை, இறக்குமதி குறைஞ்சிருக்குன்னா அப்போ இங்க இருக்கக்கூடிய உற்பத்தி பொருட்களை பயன்படுத்த ஆரம்பிக்கிறோமா?
இல்லை, தேவையை குறைச்சிக்கிறாங்கன்னு அர்த்தம். மக்கள் வாங்கலை, கன்சியூமர் டியூரபிள்ஸை வாங்கலை, ஆ எண்ணெயும் பருப்பையும் கூட குறைக்கிறாங்க.
வாங்கக்கூடிய சக்தி இல்லை.
நம்ம எண்ணெயும் பருப்பையும் கூட வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இந்த இந்த மாதிரியான அவசியமான தேவைகளையும் மக்கள் குறைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேனே தவிர மேபி கொஞ்சம் தப்பு இருக்கலாம். யாரோட கருத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட்னு கிடையாது, எல்லாமே அபிப்பிராயம். ஏன்னா இவர்கள் டேட்டாவை கொடுக்கறது இல்லை. எலெக்ஷன் கமிஷன் நேற்று பூட்டி வச்சான் பார்த்தீங்களா, யாரும் எதையும் தெரி கண்டுபிடிக்காத மாதிரி. அதே போல் இங்கே வந்து நீங்கள் அவ்வளோ சுலபத்தில் ஒரு ஒரு தரவுகளை வந்து எடுத்துட முடியாது. ஸோ இது வந்து இம்போர்ட் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு பாசிட்டிவ் சைனாக நான் பார்க்கல. ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு விற்பனை ஏறி இருக்கணும்ல. இப்போ எனக்கு எனக்கு ரீட்டைலில் வந்து தொழில் விற்பனை இதெல்லாம் மந்தமாக இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல.
இவர் விக்ரமராஜா ஏதோ சமீபத்தில் சொன்னார், முப்பது சதவீதமான ரீட்டைல் பிஸ்னஸ் வந்து சென்னையில் அடிபட்டிருக்குன்றார் அவர்.
ஓ.
நகரத்துக்குள்ளேயே பெரிய சின்ன சின்ன கடைகள்லாம் நிறைய மூடப்படுறது அது இதுன்னு அசாத்திய நெருக்கடியில் இருக்குது. நீங்கள் எந்த தொழில் இதை பார்த்துக்கிட்டாலும் சரி. ஸோ இது வந்து ஒரு இவர்கள் சொல்கிற மாற்று ஏற்பாடுகள் எதுவும் ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகாது, அல்லது இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகலாம்.
இல்லை, இது இந்தியாவினுடைய சிக்கலாக நம்ம இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? இங்கே இருக்கக்கூடிய திறன்களை வளர்த்தாதது ஒன்று ப்ராடக்ட்.
கட்டாயமா ம்
அதாவது நம்ம வந்து ஆட்சியாளர்கள் வந்து மேக் இன் இந்தியா அப்படி இப்படின்னு சொன்னாலும் அடிப்படையாக இங்கே என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை வந்து செய்யலை. இப்போ நம்ம வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்கிறோம், அமெரிக்காவில் பாரு நம்ம இன்ஜினியர்ஸ் தான் இருக்கிறாங்க, நம்ம சாஃப்ட்வேர் ஆட்கள் தான் அங்கே இருந்து எல்லாத்தையும் தயார் பண்ணுறாங்க, பெரிய பெரிய கம்பெனிகளில் நம்ம ஆள் தான் இருக்கிறாங்க அப்படின்றாங்க. ஆனால் இங்கே அதை உருவாக்குறதுக்கு இங்கே அடுத்த வருஷங்களில் வந்து நம்ம என்ன செய்யணும், என்னத்தை ப்ராடக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இல்லாததும், இங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை ஒரு ஸ்ட்ராங்காக வலுவாக கட்டமைக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி அது திருப்பூர் சார்ந்த இந்த துணி ப்ராடக்ட்ஸை ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு என்ன டேக்ஸை கம்மி பண்ணணும், அதனுடைய பொருட்கள் அடிப்படை பொருட்கள் எங்கெங்கே வந்து கம்மியான விலைக்கு கிடைக்கும் அதெல்லாம் கொண்டு இது பண்ணுறது, அதை வளர்த்துறதுக்கான வேலை செய்கிறது, இதெல்லாமே ஒரு சிக்கலாக ஒரு ஒரு சங்கிலியாக இருந்து.
ஒரு தொடர் நடவடிக்கை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டாம், இதுக்கு நிதின் கட்கரியே பதில் சொல்லியிருக்காரு.
ம் ஆ
சைனாவில் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறான், அவன் வந்து சேட்டலைட் அனுப்புறதுக்கும் ஒரு புது தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் காரை செய்கிறதுக்கும்னு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறான்.
ம் ம் ம்
நாம் வந்து சோறு டெலிவரி பண்ணுறதுக்கு மேலே நம்முடைய ஸ்டார்ட் அப் நகரலைன்னு சொன்னார்.
ஓ.
சொன்னதுனால இல்லை, ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் இல்லை, சொன்னது நிதின் கட்கரி.
ஆனால் அவர் ஒரு ஒரு பொறுப்பார்ந்த ஒரு ஆட்சியில் இருக்கிறவர்.
அது ஆ ஸோ இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப் வந்து அப்போ அரசு இந்த இடத்துல அவர் சேர்த்து என்ன சொல்றாருன்னா, அவர் அவர் மோடிக்கு தான் சைடில் குத்துறாரு, அவர் நம்மள இல்லை.
ஆனால் ஆமாம். ம் ம்
பிரச்சனை என்னவென்றால் ஒரு நீண்ட கால அடிப்படையில் இதுதான் சர்வாதிகாரத்தினுடைய ரொம்ப மோசமான பலவீனம் எதுன்னு சொன்னால், சர்வாதிகாரத்தில் அவர் ராஜா மனசை குளிர் வச்சா போதும். ராஜாவுக்கு கேப்ரா டான்ஸ் பிடிக்கும்னா ஒரு அதிகாரி கேப்ரா டான்ஸை ஏற்பாடு பண்ணிட்டு அது கம்முன்னு இருந்துக்கலாம். ஒரு அரசுங்கும் போது she Jinping வந்து பத்து வருஷம் முன்னாடி சொல்கிறார், அது எல்லாத்தையும் இப்போ கிட்டத்தட்ட நிறைவேற்றுறாங்க. இந்த இந்த மாதிரி பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அவர்கள் அறிவிச்சு அறிவிச்சுட்டு அவங்க வேலையை ஆரம்பித்தாங்க. நாம் இந்தியா அறிவிச்சது விளம்பரம் பெருசாக இருந்தது, வேலை ஒரு பர்சன்ட் கூட ஆகலை.
ஓ
இங்கே வந்து என்னன்னு சொன்னால் பெரிய பெரிய ரொம்ப பெரிய சிக்கலாக நான் எதை பார்க்குறேன்னு சொன்னால், ஒட்டு மொத்த அரசு நிர்வாகமும் அத்தனை கட்டமைப்பும் மகாராஜாவை குஷிப்படுத்துவது, அவர் வந்து மனம் கோணாம பார்த்துக்கிறது, இன்க்ளூடிங் மீடியா.
ம். ஆ.
நேற்று ஒரு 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 கிளாசிக் எக்ஸாம்பிள் இதுக்கு சொல்லணும்னு சொன்னால், நேற்று ராகுல் காந்தி இந்தியாவினுடைய ஆன்மான்னு நாம நினைக்கிற அந்த தேர்தல் ஜனநாயகம் கட்டமைப்பு எந்த அளவு கரப்டா இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. நீ அதை நம்பு நம்பாம போ, என்னவோ இருக்கட்டும், இது ஒரு அதிமுக்கியமான ஒரு செய்தி, தவிர்க்க முடியாத ஒரு செய்தி. ஏன்னா பேசுறது எதிர்கட்சி தலைவர், அஞ்சு வருஷம் இதுவே கொடுக்காம எதிர்கட்சி பத்து வருஷமா எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியை கொடுக்காம இப்போ வந்து வெளியில வந்திருக்காங்க. அவர் ஒரு நம் ஓரளவுக்கு தவிர்க்க முடியாத ஒரு இதை வந்து கொடுக்குறாரு, ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
ஆமா, அது அதுக்கான ஆதாரங்களை வந்து கொடுக்கத்தானே செய்கிறார்.
எத்தனை மீடியா அதை லைவ் இந்தியா நான் வந்து வேலை மெனக்கிட்டு உட்காந்து பதினஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு சேனலாக மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப பார்க்குறேன்.
ம்.
இந்தியா டுடே மட்டும் லைவ் போடுறான், அதுவும் கடைசி பத்து நிமிஷம்.
ஆ. ம் ம் ம்.
இந்தியா டுடே போடுற பிற போடுறாங்கன்ற பிறகு என்டிடிவி போடுறான்.
ம் ம்.
அதன் பிறகு எவனும் அதை பற்றி பெருசாக பேசல.
ம்.
ரிப்பப்ளிக் வந்து சாயங்காலம் என்ன பண்ணுறான்னா, அப்போ வந்து இவர் இஷ்யூ எடுத்துக்கிறான், ட்ரம்ப் இஷ்யூவை எடுத்துக்கிட்டு ராகுல் காந்தியா நரேந்திர மோடியா நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு அப்போ தான் பேசுகிறாங்க. ஸோ இந்த இந்த சிஸ்டம், ஏகோ சிஸ்டம் எவ்வளவு கொடூரமாக ஒரு சர்வாதிகாரியை வந்து பேம்பர் பண்ணி இந்திய மக்களை, நூற்றி நாற்பது கோடி மக்களை அனாத அனாதையா சீந்த நாதியற்றவர்களாக விட்டுருக்காங்கிறது கண் கூட தெரியும். இப்படி ஒரு ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு நாம் என்ன டெவலப்மெண்ட்டை நம்ம கனவு காண முடியும்? பணக்காரன் சும்மா ஓடலை. இங்கேருந்து இந்தியாவை விட்டுட்டு ஆயிரக்கணக்கான பணக்காரர்கள் வந்து ஓடுறாங்க. இந்திய பாஸ்போர்ட் எனக்கு வேணான்னு ஓடுறான்னா அவன் சும்மா ஓடல, அவனுக்கு இந்த யதார்த்தம் தெரியுது.
ஆ.
இந்திய நிறுவனங்கள் இந்தியாவில் இருக்கிற அசட்ஸை விற்றுட்டு அல்லது இந்தியாவிலிருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு வெளிநாட்டு நிறுவனங்களை கைப்பற்றி இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே போடுறாங்க. ஏன் பிரச்சனை என்னன்னா, அவன் சேஃபர் சைடுக்கு வேற ஒன்று தேவைப்படுது அவனுக்கு. இது இது வந்து இந்த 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 வியாபாரம் பெருசாக பிக்கப் ஆகாதுன்னு அவனுக்கு தெரியுது. ஸோ கன் ஆன ஹோல் இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் நம்ம பண்ணி நம்ம பார்க்கும்போது இவர்கள் இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான வேலையை செய்யவும் வாய்ப்பில்லை. அண்ட் அமெரிக்காவுக்கு எதிரான அந்த அந்த நடவடிக்கையிலையும் இப்போ பேசுறது பேச்சா மட்டும்தான் இருக்கும். பட் ஒரு காம்ப்ரமைஸோடு தான் இந்த பஞ்சாயத்தை முடிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இவர்களுடைய வரலாறு, இவங்களுடைய நடத்தை எல்லாமே சொல்றது எதுன்னு சொன்னால், இவர்கள் அமெரிக்காவோடு இருக்கிற வர்த்தக நலன்கிறது இந்தியாவினுடைய நலன் சார்ந்தது அல்ல. இவங்களோட தனிப்பட்ட நலன், இவங்களுக்கு இணக்கமான முதலாளிகளோட நலன், இதுதான் இவர்களுடைய ப்ரையாரிட்டி. இந்த ப்ரையாரிட்டியில் பார்க்கும்போது இது ஒரு இது இப்படி தான் முடியும்னு நான் நம்புகிறேன். அப்படி முடியலைன்னா எனக்கு சந்தோஷம். மக்கள் எதிர்ப்பு எதிர்த்து விவசாயிகளுக்கு பயந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அது போல் வெகு மக்கள் எதிர்ப்பு மூலமாக ஒன்று நடந்துச்சுன்னா மகிழ்ச்சி. ஆனால் இவங்க இவங்க தன்னால் அதை செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
மறுபடியும் நான் தொடக்க புள்ளியில தான் வர்றேன். இப்போ வந்து இப்போ நம்ம பகுதியிலேருந்து, இப்போ தமிழ்நாட்டு சவுத்தன் பகுதியிலேருந்து பார்த்தாலே நமக்கு வந்து திருப்பூர் துணி மேனுஃபேக்சரிங் வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது.
தள்ளப்படும்.
இது முட்டை, நாமக்கல் முட்டை, அது மாதிரி இப்போ அமெரிக்காவுக்கு தான் நம்ம வந்து நிறைய மீன் பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தோம், மீன்களை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருந்த போதும் கூட இந்த கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் சம்பந்தமான அந்த துறை இருக்குல்ல, ரொம்ப நட்டத்தில் வந்து போயிட்டு இருக்கு. மீன் இல்லை அப்படிங்கிறது மீனவருடைய வாழ்க்கையும் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இது இனி கொஞ்ச காலத்துக்கு இது தப்புமா, இல்லைன்னா உடனடியான மாற்று ஏற்பாடுகள் ஏதாவது வருமா? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து இது வந்து ஒரு ஒரு கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு இஷ்யூவாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே எடுத்த ஒரு பொருளை விலை கம்மியாவது இன்னொரு இடத்துல விற்றுடலாம், இந்திய மார்க்கெட்டுக்குள்ளே விற்றுடலாம், உங்களுக்கு வேற ஒரு இது சந்தை கிடைக்கும்.
ம்
ஏன்னா மீனுக்கான ஒரு சந்தைங்கிறது இருக்கும். அதுக்கு மேலே வியாபாரம் குறையுதுன்னா மீன் பிடிக்கிறத குறைச்சிக்குவாங்க, ஓரளவு அவர்கள் தாக்கு பிடிப்பார்கள்.
ம்
ஸோ இந்த இடம் அவ்வளவு பெருசாக உடனடியாக பாதிக்கப்படாதுன்னு நம்புகிறேன்.
ம் ம்
ஆனால் மற்ற துறைகள் இருக்குல்ல, இது எல்லாமே பாதிக்கப்படும். நான் நீங்கள் சொன்னதில், நீங்கள் இப்போ குறிப்பிட்டதில் மீன் தான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவு இந்த டேமேஜை கொஞ்ச நாள் தாங்கக்கூடியதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஏன்னா அது பொருளை வந்து நீங்கள் விலையை குறைச்சிட்டு ஊருக்குள்ளே விற்றுடலாம்.
ம்
பட் ஆயத்த ஆடை, அந்த செயற்கை வைரம், இந்த மாதிரியான எலக்ட்ரானிக்ஸ், இது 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 எல்லாமே அப்படிப்பட்டது இல்லை.
ம் ம் இல்லை, இந்த செயற்கை வைரம் சொல்லும்போது இப்போ அமெரிக்காவில் வாங்குறது இதெல்லாம் பேசுகிறாங்க. இதுவுமே வந்து ஒரு சாதாரண மக்கள், இப்போ திருப்பூரில் வேலை பார்க்குற மாதிரியானா சாதாரண மக்கள் சம்பந்தமான இதுதானா?
ஆமாம்,
ஏன்னா நம்மளுடைய பார்வை செயற்கை வைரம்ங்கிற போது இது வந்து ஒரு பெரிய ஆட்கள் பயன்படுத்துறது, அதை உருவாக்குறதும் பெரு பெருமுதலாளிகள் இப்படிங்கிற ஒரு பார்வை வருது.
இல்லை கம்பெனி அப்படி இருக்கலாம்.
ஆ
அது கீழே கீழே வரும்போது அது ரொம்ப, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் அந்த செயற்கை வைரம் செய்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சாதாரணமாக வீடுகளில் செய்வாங்க, சப்கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க.
ஆ ம் ம் ம்
நான் இங்கே இங்கே விராலிமலை அந்த பக்கத்துல எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரியான பட்டத்தீட்டுற வேலைகள்லாம் இருக்காங்க.
ம் ம் ஆ ஆ
அது ஒரு அந்த தொழில் வந்து ஒரு அடுக்கு கீழே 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 வந்துடும். நீங்கள் திருப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சாயிரம் கம்பெனிகள் இருக்கும்.
ம்
ஒரு இந்த சைஸில் ஒரு ரூம் இருந்ததுன்னு சொன்னால் அங்கே ஒரு நாலு மிஷினை போட்டு ஒரு தொழில் செய்வாங்க.
ஆ
இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு எம்ப்ராய்டரி மிஷின் போட்டு ஒரு தொழில் செய்வாங்க.
ம் ம்
அப்படி ஒரு ஒரு இடத்துல சின்னதாக நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும், ஃபேக்ட்ரிக்குள்ளே வாங்கி செய்கிறவங்க இருப்பாங்க.
ம்.
இல்லை அதுக்கும் விட சின்னதாக இருக்குது, நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்கீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்க ஒரு கம்பெனியில் போய் துணியை வாங்கிட்டு வந்து ட்ரிம்மிங் பண்ணி அந்த பிசுறு வெட்டி பிசுறு வெட்டி அந்த மாதிரி அது வந்து அந்த அடுக்கு வந்து கீழே போக போக ரொம்ப சாதாரண மனிதர்கள் தான் எல்லா தொழிலையுமே சாஃப்ட்வேரை தவிர அதை தான் நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து பண்ண முடியாது, ஒரு பெரிய கம்பெனி வேணும்.
ஓ, சின்ன சின்ன கான்ட்ராக்டர். ம். ம், ம். ஆமாம்.
மற்றபடி இது எல்லாத்தையுமே அல்லது ஹை ப்ரிசிஷன் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது இது இருந்துச்சுன்னா சிஎன்சி மாதிரியானதை வேணால் நீங்கள் ஃபேக்ட்ரியில் பண்ணலாம். மற்றது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொழில்களோடு அசோசியேட் ஆனது.
ம், ம்.
நீங்கள் லாரி கட்டுற ஹோசூரில் பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டு அவங்களுக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுக்குறவங்க ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஆ. ம். ம், ம்.
இப்படி சின்னவங்களோட அசோசியேட் ஆகிருக்கும். ஸோ எந்த தொழிலின் வீழ்ச்சியும் ஒரு சிலதை தவிர ரொம்ப சாதாரண மக்களோட அடி மடியில் கையை வச்சு தான் அது கடைசியில் முடியும். அண்ட் அதனுடைய நஷ்டத்தையும் அவங்க தான் பா அவங்க தான் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து நான் பெருசாக சிக்கலுக்கு உள்ளாக போகிறது இதெல்லாம் தான் பார்க்குறேன். டெக்ஸ்டைல் முக்கியமாக முதல்ல டெக்ஸ்டைல். ஏன்னா அது அந்த நம்பகத்தன்மை இருந்தால் தான் உங்களுக்கு ஆர்டர் வரும். அதர்வைஸ் அவங்க நிறுத்தி வைப்பாங்க, தொழிலை அவர்கள் நிறுத்தி வைக்கலாம். அவன் ஆமாம் அவன் நிறுத்தி வைக்கலாம்.
முடங்கிரும்.
நான் நூறு பேரை வந்து ஒரு ஒரு தொழில் வச்சிருக்கிற ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு நூறு பேரோட ஒரு நிறுவனம் வச்சுருக்கேன்னு சொன்னால் நான் அவங்கள சும்மா வச்சிருக்க முடியாதுல்ல, சம்பளம் கொடுக்கணும்ல, அவங்களுக்கான ஆர்டரை வேற எங்கே இருந்தாலும் கொண்டு வர முடியாதுல்ல. புதுசாக ஒரு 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 சந்தையை வந்து நான் இப்போ திடீர்னு போய் உருவாக்க முடியாதுல்ல. இந்த தொழில் இதில் கொரோனா டைமில் ஒன்று இப்போ தெரிஞ்சிருக்கும், யார் யாரெல்லாம் தப்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வருமானமே இல்லாமல் ஆறு மாதம் தொழில் நடத்த முடியுமோ அவர்கள் தப்பிப்பாங்க.
ம்.
அந்த ஆறு மாதம் என்னால் கடனை தாங்க முடியாது, வாடகை கட்ட முடியாதுன்னா நான் காண போயிடுவேன். இப்போ இந்த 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 அழிவின் மேக்னிடியூட் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம்னு வச்சுக்கிட்டா இதை யாரால் தாக்கு பிடிக்க முடியும்? தாக்கு பிடிக்க முடியாதவர்களுக்கு இந்தியா செய்ய போகிற பரிகாரம் என்ன? இந்த கேள்வியெல்லாம் கேட்காம மகாராஜா வாழ்கன்னு கோஷம் போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை தான் வலியுறுத்த வர்றது. இதற்கு எல்லாமே அவங்க காரணம்னு இல்லை. அண்ட் இந்த அழிவிற்கு அல்லது இந்த பின்னடைவிற்கு இந்த நெருக்கடிக்கு டாரிஃப் காரணம் இல்லை.
ஆ.
டாரிஃபை தாங்க முடியாத அளவுக்கு கட்டமைப்பை பலவீனமாக வச்சிருக்கிற, தொலைநோக்கு பார்வை இல்லாத, நாடு குறித்த அக்கறை இல்லாத ஒரு கவர்மெண்ட்டு, அதை கேள்வி கேட்காத இந்த மீடியா ஈகோசிஸ்டம், இது எல்லாமே தான் காரணம். டாரிஃப் ஒரு சின்ன, அது ஒரு பெர்சிபிட்டேட்டிங் ஃபேக்டர். பட் முன்பே ப்ரீடிஸ்போசிங்காக முன்கூட்டியே இருந்த காரணங்கள்ங்கிறது இது எல்லாமே தான்.
எல்லா துறைகளுமே நீங்கள் சொன்ன மாதிரி எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், பத்திரிகை எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு. இதையுமே எல்லாமே ஒரு சங்கிலி தானே எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ம்
இது எல்லாமே இந்த இந்தியாவினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்குது. அருமையான கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து இந்த பொருளாதார ரீதியாக எந்த மாதிரியான நகர்வுகள் நடக்கு அப்படிங்கிறத கவனிச்சுட்டு இருப்போம். தொடர்ந்து நீங்கள் தகவல்களை எங்களுக்கு தாங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.